Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நல்ல மழை பெஞ்சு நிறைய தண்ணி இருக்கிற இந்த இடத்துல மீன் பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய வலையை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த ஆற்றுல முதலையே பார்த்ததில்ல. ஆனால் நல்ல மழை பெஞ்சதுனால எங்க இருந்தோ முதல்ல இந்த பக்கமும் வந்திருக்கு. நிறைய மீன் மாட்டோம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல ஒரு குட்டி முதல்ல துள்ளி குதிச்சு தரைக்கே வந்திருக்கு. அந்த முதல்ல நிற்கவும் இல்லை, குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்து அங்க இருந்தவங்களும் ஓட்டம் எடுத்திருக்கிறாங்க. நல்ல மழை பெஞ்சு ஆத்துல இவ்வளோ தண்ணி அடிச்சுட்டு வரும்போது அது பக்கத்துல போக மாட்டாங்க. ஏன்னா அந்த நேரத்துல எங்கேயும் இருக்கிற முதல்ல பாம்பு இதெல்லாம் தண்ணியோட வேகத்துக்கு அப்படியே வந்துட்டு இருக்கும். மழையெல்லாம் விட்டு தண்ணி தெளிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த பக்கமே போகணும். அடுத்ததான் இங்கே இவர் உற்சாகத்துல டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. டான்ஸ் ஆடின வேகத்துல காலை தூக்கவும் பின்னாடி இருந்த டிவி நச்சுன்னு கீழே விழுந்திருக்கு. நொறுங்கி போன டிவியை ரொம்ப கவனமா மேல தூக்கி வச்சிருக்கிறாரு. இனிமே டான்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடி சுத்தி ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு ஆடுவாரு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த பையன் ரொம்ப ஆர்வமா ஏதோ பேசுறான். அதோட இதை நல்லா ருசிச்சு சாப்பிட போறதாவும் சொல்றான். ஆனா இதை அப்படியே மொத்தமா தூக்கி விழுங்குனா எப்படி விழுங்க முடியும்? மொத்தமாவே ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருக்கு. கேமராவை பார்த்துட்டே பேசும்போது முன்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத கவனிக்க மறந்துடுறோம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ஒரு நாயை தான் பார்க்குறோம். இந்த நாய் எப்போவோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அதோட டேஸ்ட்டை தெரிஞ்சு வச்சிருக்கு. அதனால இங்கே இந்த கடை பக்கத்தில் ஐஸ்கிரீம் படத்தை பார்த்ததும் அதுக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கு பாருங்க. எப்படியாவது அதை சாப்பிட்டு பார்க்கணுமே அப்படின்னு அந்த போஸ்டரை நக்கி நக்கி பார்த்துட்டு இருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக தான் இருக்குது. இதை பார்த்ததுக்கு அப்புறமாவது இந்த நாயோட எஜமானர் அதுக்கு கண்டிப்பாக ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும். அடுத்ததாக குழந்தைங்களை வெளியே கூட்டிகிட்டு போகும்போது இந்த மாதிரி க்யூட்டாக ட்ரெஸ் பண்ணி தான் அனுப்புகிறோம். இங்கே இந்த குட்டி பையனோட சேட்டையை பாருங்க. வீட்டில இருந்து நல்லா ட்ரெஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு குட்டையில போய் உருண்டு புரண்டு விளையாடிட்டு வந்திருக்கிறான். வீட்டில் இருக்கிறவங்க இதை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே எல்லாத்தையும் தூக்கிட்டு வீட்டுக்கு போன்னு அனுப்பி விட்டுருக்குறாங்க. விளையாட ஆரம்பிச்சுட்டா சேத்துல உருள்றமா மண்ணுல உருள்றமாங்கிறதெல்லாம் கணக்கே இல்லை. இங்க இந்த இடத்துல நிறைய சேரும் சகதியமா இருக்கு. மெதுவா நடந்து வந்திருக்கலாம். இவரு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நடந்து வரவும் இந்த இடத்துல சறுக்கிடுச்சு. சறுக்குன சறுக்குல அவர் காலில் போட்டிருந்த செருப்பே வழுகி காலுக்கு மேலே போயிடுச்சு. இப்போ அவருடைய காலில் செருப்பு இல்லை. மறுபடியும் அந்த செருப்பை இழுத்து பிடிச்சி காலுக்கு போட்டு விட்டுருக்கிறாரு. மெதுவாக நடந்து வந்திருந்தா இந்த அளவுக்கு ஆயிருக்காது. துள்ளி துள்ளி வந்ததுனால இந்த அளவுக்கு சறுக்கிருக்கு. நல்ல வேளை காலில் எதுவும் சுளுக்கு ஏற்படலை. அடுத்ததான் இங்கே இவர் கடல் அலையை வேடிக்கை பார்க்கறதுக்காக நல்ல ஒரு சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அதில் உட்காந்துருக்கிறாரு. இந்த இடத்துல கடல் அலை எதுவும் வரல. அதனால நல்ல விரிப்பெல்லாம் விரிச்சு அது மேலே உட்காந்துருக்கிறாரு. இது வரைக்கும் இந்த பக்கம் எட்டியே பார்க்காத அலை இவர் உட்கார்ந்து ரெண்டு நிமிஷம் ஆகலை. உடனே வேகமா பெரிய கடல் அலை வந்து அவரை நினைச்சு விட்டுருக்கு. அவரு எவ்வளவு கவனமா இடம் பார்த்து உட்கார்ந்துருந்தாரு. அவரு ஒரு திட்டம் போட்டா அந்த கடல் அலை அது ஒரு திட்டம் போட்டிருக்கு. இந்த இடம் சரியில்லைன்னு இன்னும் கொஞ்சம் தூரமா போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அடுத்ததான் இங்க இவரு கட்டில படுத்திருக்கிறாரு. பக்கத்துல ஒரு கோழி வந்து நின்று கத்தி இருக்கு.
கோழி சத்தம் போட்டுட்டு அது பாட்டுக்கு போயிடும் அப்படின்னு விட்டுருக்கலாம். கட்டிலில் படுத்துட்டே ஒத்த கையால் கோழியை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. கோழி அங்கேருந்து ஓடி போயிடுச்சு. இவர் கட்டிலோட சரிஞ்சு கீழே கிடக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குட்டி நாய் வேகமாக குடுகுடுன்னு ஓடி வருது. இந்த லேடியை எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கு. அதுக்கு ஐடியாவை பாருங்க. அதோட ஒரு செருப்பை மட்டும் எடுத்துட்டு உடனே ஓடி போகாம திரும்பி அவங்கள பாக்குது. பின்னாடி வராங்க அப்படின்னு தெரிஞ்சதும் வேகமாக ஓடி போகுது. இந்த லேடி இந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கு. அதுக்கு எப்படி ஸ்மார்ட்டாக யோசிச்சிருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த பொண்ணு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இந்த மரத்தில் இருக்கிற பழத்தை சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துருக்குறாங்க. ஆனால் பழம் எதிர்பார்த்த அளவுக்கு அவ்வளோ ருசியாக இல்லை போல. கேமரா ஆன்ல இருக்கும்போது ரியாக்ஷன் இப்படி தான் இருந்திருக்கு. ரொம்ப ஸ்வீட்டான பழம் மாதிரி சாப்பிட்றாங்க. கேமராவை ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் உண்மையான ரியாக்ஷன் வந்திருக்கு. அடுத்தது இங்கே மிக்சியில் ஏதோ ஜூஸ் அடிச்சிருக்கிறாங்க போல. ஜூஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜாரை தூக்கலாம் அப்படின்னு தூக்கவும் மொத்த ஜூஸும் அப்படியே கொட்டி போயிருக்கு. அதாவது அந்த மிக்சி ஆன் பண்ண வேகத்தில் ஜாரு கீழேயே உடஞ்சி போயிருக்கு. ஜாரு அடிப்பகுதியில் கொஞ்சம் உடஞ்சிருக்கு, அதை கவனிக்காம போயிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த லேடி நல்லா டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சமாக ஸ்லிப் ஆயிடுச்சு, அதனால கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்தாலும் விழுந்தே கிடக்கிறது தான் தப்பு. எப்படியோ அதை சமாளித்து மெதுவாக எழுந்திரிச்சு அப்படியே டான்ஸை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சறுக்குனாலும் அதை எப்படி சமாளித்து வரோம் அப்படிங்கிறது தான் விஷயமே. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு திருவிழாவுக்காக இந்த மாதிரி படகு போட்டி நடத்தியிருக்கிறாங்க. இந்த நீளமான படகுல நிறைய பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. இடமும் ரொம்ப குறுகலாக திருப்பி திருப்பி போகிற மாதிரி இருக்குது. இப்படி வரும்போது இந்த படகோட முன்பக்கத்தில் இருக்கிற ஒரு டிசைன் வந்து உடஞ்சி போச்சு. ஆனால் போட்டில் இருந்தவங்க அதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. தைரியமாக மறுபடியும் போட்டை ஓட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கிறாங்க. ரொம்ப குறுகலாக இருக்கிற இந்த பாதைகளில் எப்படி போட்டை திருப்பி ஒவ்வொரு இடத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற சுவாரஸ்யமே. அடுத்ததாக சந்தையில் பொருட்களை விற்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யுக்திகளை பயன்படுத்துவாங்க. இங்கே ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு பெரிய பக்கெட் மாதிரி வச்சிருக்கிறாரு. அதை எப்படி உடைச்சாலும் உடையாதான். ரொம்ப ஸ்ட்ராங்கான பக்கெட் அப்படின்னு சொல்றதுக்காக கீழே தரையில போட்டு உட உடன்னு உடைச்சிட்டு இருக்கிறாரு. அதுலேயும் ஒரு படி மேலே போய் அந்த பக்கெட்டு மேலே ஏறி நின்று இருக்கிறாரு. இப்படி வித்தியாசமாக ஏதாவது பண்ணும்போது சந்தையில் இருக்கிறவங்களோட பார்வை இவர் மேலே படும். அதனால கொஞ்சம் பொருட்கள் விற்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.